முதலமைச்சர் பிரதமர் மோடி மற்றும் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த கடிதத்தின் அடிப்படையில் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டும் என அதில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வர வராத நிலையில் இது தொடர்பாக ஏற்கனவே நேரடியாகவும் எம்பிக்கள் மூலமாகவும் வலியுறுத்தப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது வரை நிதி வழங்கப்படவில்லை என்பது என்பதால் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஏற்கனவே இந்த நிதி மத்திய பட்ஜெட்டுடைய இடைக்கால பட்ஜெட்டுடைய அந்த விவாதத்தின் போதும் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது கடும் அமளி ஏற்பட்ட ஏற்பட்டது. இதனால் திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தார்கள். இந்நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே இன்று போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் மக்களவை மக்களவையுடைய உறுப்பினரான டி ஆர் பாலு ஒரு ஒத்திவைப்பு கடிதத்தை மக்களுடைய சபாநாயகருக்கு அனுப்பியிருக்கிறார். அதன்படி அலுவல்கள் அனைத்தையும் ஒத்திவைத்துவிட்டு வெள்ள நிவாரணம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என கோரி தற்போது இந்த ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸை டி ஆர் பாலு வழங்கியிருக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி டார்வின். தமிழக வெள்ள நிவாரண நிதி விவகாரம் தொடர்பாக மக்களவையில் திமுக ஒத்திவைப்பு நோட்டீஸ் வழங்கியிருக்கிறது.